வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி சனிக்கிழமை, சனி ஞாயிறு, திங்கள் செவ்வாய் முடிஞ்சிச்சுன்னா புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு லைனாக லீவ் இல்லையா? இந்த பொங்கல் மட்டும்தான் நம்ம லென்த்தாக லீவ் வரும் இல்லை? ரைட், எல்லா ஊருக்கு போயிட்டு சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. இத்தோட அடுத்த வருஷம் தான் அடுத்த பொங்கல் வரும் இல்லையா? பொங்கல் பொங்கல் புசுக்குன்னு பொங்கல் போயிட்டு போ, தீபாவளி போலியா, ஜனவரி ஃபஸ்ட்டு போலியா, அதே மாதிரி பொங்கல் சறுக்குன்னு போயிடும். வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும், ஆனால் எதுவும் மறந்து போகாது, அவ்வளோதான். அப்புறம் பொங்க ரேஷன் கார்டில் மூணாயிரம் வாங்கிட்டீங்களா எல்லாருமே? த்ரீ தௌசண்ட் ருபீஸ் நானும் நேற்று வாங்கிட்டேன். வாங்கிட்டு நான் சொன்ன இது மாதிரி மூணாயிரம் வாங்கினேன், ஐநூறுரூவா அங்கே ரேஷன் கடையில் கொடுத்துட்டேன்னே. ஏன்னா அங்கே பெருக்கிற அம்மா இருக்கிறாங்க, ஒரு பெருக்கிற அம்மா இருக்கிறாங்க, க்ளீன் பண்ணுறவங்க, மொராசல் பண்ணுறவங்க, உள்ளே பில் போடுறவங்க, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே நல்லா போய் போய் பழகி பண்ண அவங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தேன். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நான் கையில் வாங்கி வந்துட்டேன். அதுக்கு ஒரு பிரதர் கமெண்ட்டில் கேட்டிருந்தார், உங்கள் சொந்த காசு தான் நீங்கள் தரணும், ஓசியில் வந்த காசை தரக்கூடாதுன்னாரு. நான் கேட்குறேன், நீங்களும் மூணாயிரம் வாங்கினீங்க இல்லையா, அது ஓசி காசு தானே, நீங்கள் யாருன்னா எதாவது கொடுத்தீங்களா? அந்த பிரதரை கேட்குறேன். ஓகே விடுங்க. நான் என்ன பண்ணேன்னா உண்மையில சொல்கிறேன், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கடையில் கொடுத்துட்டேன். மீதி எவ்வளோ இருக்குது? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அந்த ஐநூறுரூவாவில் என் தம்பிக்கு urine urine bag, urine tube, tape, இந்த ஒட்டுறது, இந்த யூரின் ஒட்டுறது வாங்கினேன். ஐநூறுரூவா காலியாச்சு. மீதி ரெண்டாயிரரூவா இங்கே பல்லாவரத்தில் இருக்கிற முதியோர் இல்லம் அங்கே எடுத்துன்னு போய் டொனேட் பண்ணிட்டேன். நேற்று அங்கே டெலிவரி கொடுக்க போயிருந்தேன். அங்கே போய் நான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. நேராக போனேன், ரெண்டாயிரரூவா எடுத்துன்னு போயிட்டு டொனேஷன் கொடுத்து வந்துட்டேன். ஸோ மூணாயிரம் எனக்கு காலி. ஓசியில் வந்தது ஓசிலே போனதாகவே இருக்கட்டும். ஆனால் என்ன ஒரு பிரதர் கேட்டிருக்காரு, நீங்கள் ஓசியில் அந்த பணத்தை தானம் பண்ணுறீங்களே, உங்கள் சொந்த பணத்தை பண்ணுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. நான் பண்ணுவேன், பண்ண மாட்டேன், அது ஏன் இஷ்டம். ஆனால் உங்களுக்கு மூணாயிரம் வந்துச்சு இல்லையா பிரதர், நீங்கள் அதுனா பண்ணீங்களா? யாருக்குன்னா ஒரு நூறுரூவானா கொடுத்தீங்களா? டெய்லி நம்ம ரோட்டில் பார்க்குற தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு தான் நூறுரூவா கொடுத்தீங்களா? இல்லாட்டி யாருன்னா ஒரு ஒரு பத்து சாப்பாடு என்ன வாங்கி கொடுத்தீங்களா? அப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்கலாம், திட்டலாம், ஓகேவா? எனக்கு அதான் என்னடா இது இப்படி நம்ம யாருன்னா கொடுத்தா கூட இது மாதிரி பிரச்சனையாக இருக்குன்னு பார்க்குறேன் நான். சரி விடுங்க. அப்புறம் இப்போ கீழே போனோம், தம்பியை குளிப்பாட்டணும், ரெடியாக இருக்கணும். டெலிவரி ஒன்று இருக்குது இங்கே, ரொம்ப ரொம்ப பக்கம் தான். சாலிகிராமம், வடபழனி, நுங்கம்பாக்கம், கேகே நகர், கிட்ட கிட்ட கிட்ட. இது ரொம்ப கிட்ட. இப்போ டெலிவரி இருக்குது. நீங்கள் ஏன்னா டெலிவரி கொடுக்க போகிறீங்கன்னா சென்னையில் டெலிவரி தர மாட்டேங்கிறேன். ஆ, இன்னொரு முக்கியமான விஷயம், ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாம் ஆர்டர் பண்ணுங்கள். சாம்பார் தூள், குழம்புத்தூள், மிளகாய்த்தூள், வத்த குழம்பு, பிரண்டை தூள் பண்ணுங்கள். ஆனால் பொங்கல் கிட்ட பண்ணிட்டீங்கன்னா வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு டெலிவரி கொடுக்குறது கஷ்டம், மூணு நாள் லீவ் வர்றதால. ஆர்டர் பண்ணுங்கள், பொங்கல் முடிஞ்சவொடனே உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஓகே, இதுவரை ஆதரவு தெரிவித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடானு கோடி நன்றிகள். Thank you.